இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். So Bigg Boss season nine ஆரம்பித்து இதோட மூணு வாரம் ஆயிடுச்சு. அதாவது ரெண்டு வாரம் கம்ப்ளீட்டட், தேர்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்குது. முதல் வாரம் இடையிலேயே நந்தினி வெளியேறினாங்க. அதே போல் ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா குறைந்த வாக்குகள் அடிப்படையில் இயக்குனர் பிரவீன் காந்தி எவிக்ஷன் செய்யப்பட்டார். அண்ட் செகண்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா அப்சரா சிஜே வந்துட்டு வெளியேறினாங்க. அண்ட் இப்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினேழு பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்டிருக்கிற போட்டியாளர்களினுடைய லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அதில் மொத்தமாக ஒன்பது பேரை நாமினேட் ஆகிருக்கிறாங்க. ஸோ அவங்க யாரெல்லாம் அப்படின்னா அரோரா, துஷார், ஆதிரை, கானா வினோத், ரம்யா ஜோ, அகோரி கலையரசன், பிரவீன், சுபிக்ஷா, வியானா. ஸோ இந்த மாதிரி மொத்தமாக இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர் வந்துட்டு நாமினேட் ஆகிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒன்பது பேரில் இந்த வீக் யார் எலிமினேட் ஆகுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.